அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் யோக முத்திரைகளில் ஒன்றான, முக்கியமாக வந்து நோய் தீர்க்கும் யோக முத்திரைகளில் ஒன்றான மூட்டு முத்திரையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பெயருக்கேற்ற மாதிரி இந்த மூட்டு முத்திரை வந்து பார்த்தீங்கன்னா வந்து மூட்டு வலிகளை வந்து பார்த்தீங்கன்னா வந்து குணமாக்குது. ஸோ வந்து எங்கெங்கெல்லாம் வந்து நம்ம உடம்புல எலும்புகளோட இணைப்புகள், அந்த ஜாயின்ட் சொல்லுவாங்க. ஸோ வந்து ஜாயின் ஜாயிண்ட் பெயின் வந்து எங்கெங்கெல்லாம் இருக்குதோ அது எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இது சரி செய்யும். முக்கியமாக பெண்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த எலும்பு தேய்மானம், இப்போலாம் வந்து எல்லாருக்குமே எலும்பு தேய்மானம் வந்து இருக்குது. ஸோ அப்போ எலும்பு தேய்மானம் இதெல்லாம் வந்து தடுத்து எலும்புகளை வந்து பார்த்தீங்கன்னா வந்து பலமாக்குதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி வந்து பாதத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் வந்து பார்த்தீங்கன்னா அது சரி செய்யுது. எங்கெங்கெல்லாம் வந்து எலும்பு எலும்புகளோட இணை இணைப்புகள் இருக்குதோ அங்கே இடம் எல்லா இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இது சிறப்பான பலனை வந்து தரும். ஸோ அங்கே ஏற்படக்கூடிய தேய்மானத்தை எல்லாத்தையும் தடுத்து நிறுத்தி நமக்கு அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதிக வருடங்கள் வந்து பார்த்திங்கன்னா வந்து மூட்டு வலி இல்லாமல் வந்து வாழ்கிறதுக்கு இது வந்து ரொம்ப வழி செய்யுது. இந்த இந்த யோக முத்திரையை முப்பது நிமிடங்கள் வரை செய்யலாம். ஸோ ஒருவேளை மூட்டு வலி அதிகமாக இருக்குது அப்படின்னா அவங்க நிச்சயமாக வந்து அரை மணி நேரம் அதில் அதுக்கும் மேலே கூட வந்து இந்த மூட்டு முத்திரை வந்து செய்யலாம். ஸோ வந்து எந்த ப்ராப்ளமும் கிடையாது. இந்த மூட்டு முத்திரையை வந்து ஒரு ஒரு கைக்கும் வந்து ஒரு விதமாக செய்ய வேண்டும். அதாவது என்னென்னா இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஒரு கையிலையும் ஒரு இரு நிலைகளை கொண்டது. என்னென்னா ஸோ வந்து வலது கையில் பெருவிரல் நுனியையும் ஆள்காட்டி மோதிர விரலோட நுனியும் வந்து இணைக்கணும். ஸோ வந்து சுண்டு விரலுக்கு அடுத்தபடியாக இருக்கிற மோதிர விரல், கட்டை விரல், இது ரெண்டுத்தோட நுனியை வந்து இணைச்சிட்டு மற்ற விரல்கள் வந்து நேராக தளர்வாக வந்து இருக்கும்படி பார்த்துக்கொள்ள வேண்டும். இது வந்து வலது கைக்கான பொசிஷன் இது. ஸோ அடுத்தது இடது கையில் பெருவிரலையும் நடுவிரலையும் வந்து இணைக்க வேண்டும். மற்ற விரல்கள் வந்து தளர்வாக இருக்க வேண்டும். இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ இது வந்து மூட்டு முத்திரைன்னு வந்து சொல்கிறோம். இது வந்து பார்த்தோன்னா இதுதான் வந்து மூட்டு முத்திரை. ஸோ வந்து வலது கையில் பெருவிரல் பெருவிரல் அதாவது கட்டை விரல்னு சொல்லக்கூடிய அந்த பெருவிரல் நுனியையும் மோதிர விரல் நுனியும் வந்து இணைக்கணும். இது வந்து வலது வலது சரிங்களா. ஸோ வந்து வலது கையில் செய்யக்கூடிய வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த போஸ்ட்டு. இது வந்து இடது கைக்கான போஸ்ட்டு. இடது கைக்கான போஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் சரிங்களா. ஸோ வந்து கட்டை விரலும் நடுவிரல் நுனியும் வந்து இணைஞ்சிருக்கணும். மற்ற விரல்கள் வந்து தளர்வாக வந்து பார்த்தீங்கன்னா நேராக இருக்க வேண்டும். அதுதான். ஸோ இந்த யோகம் இந்த முத்திரையிலே நீங்கள் வந்து அரை மணி நேரம் இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த மூட்டு வலிகள், முக்கியமாக வந்து எங்கெங்கெல்லாம் எலும்பு இணைப்புகள் இருக்குதோ அது எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இது சரி செய்யுது. ஸோ அங்கே ஏற்படக்கூடிய எலும்பு தேய்மானத்தை தடுத்து நிறுத்துகிறது. மூட்டுகள் எங்கெங்கே கை மூட்டு, கால் மூட்டு எல்லா இடத்துலையும் வந்து ஜாயின். அது மட்டும் கிடையாது, ஒரு ஒரு இது இங்கெல்லாம் எல்லா இடத்துலையும் வந்து அந்த எலும்புகளோட இணைப்பு வந்து இருக்கும். ஒரு ஒரு விரல்லையும் வந்து பார்த்தீங்கன்னா எலும்புகளோட இணைப்பு இருக்கும். ஸோ அது எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த தேய்மானம், அதில் ஏற்படக்கூடிய வலிகள் எல்லாத்தையும் வந்து இது சரி செய்து இந்த முத்திரையை செய்து நேயர்கள் அனைவரும் மூட்டு வலி இருக்கிறவங்க எல்லாருமே வந்து குணம் பெற்று இது வந்து நோய் தீர்க்கும் முத்திரைகள். ஸோ வந்து நோய் இருக்கிறவங்க செஞ்சால் போதும். வந்து இளமையாக இருக்கிறவங்க, மூட்டு வலி பிரச்சனை இல்லாத இருக்கிறவங்க அவங்க வந்து செய்யணும்னு வந்து அவசியம் கிடையாது. இது மாதிரி நோய் தீர்க்கும் முத்திரைகள் எல்லாத்தையும் அந்த நோய் தீர்ந்ததுக்கப்புறம் வந்து நம்ம வந்து விட்டுடலாம். வந்து இது வந்து தினமும் செய்யணும்னு அவசியம் கிடையாது. ஸோ இந்த முத்திரையை செய்து வந்து இந்த நோய் உள்ளவர்கள் பலன் பெறுமாறு கேட்டுக்கொண்டு இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.